பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல் ஹஜ்ஜு அஷ்ஹுரு மாலூமாத். ஹஜ்ஜுடைய காலம் என்பது அறியப்பட்ட மாதங்களாகும். ஃபமன் ஃபரத ஃபீஹின்னல் ஹஜ்ஜ, அந்த மாதங்களிலே யார் எஹ்ராம் கட்டி ஹஜ்ஜை தன் மீது கடமையாக்கி கொண்டானோ, ஃபலா ரஃபச, அவன் உடலுறவு கொள்ளக்கூடாது மனைவியோட, வலா ஃபுசூக்க, பாவம் செய்யக்கூடாது, வலா ஜிதால ஃபில் ஹஜ், சண்டை போடக்கூடாது ஹஜ்ஜிலே என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். வமா தஃபாலு மின் ஹைரி யாலமுஹுல்லா, நீங்கள் எந்த நல்லதை செய்கின்றீர்களோ அதை அல்லாஹ் தாலா அறிந்தவனாக இருக்கிறான். வதசவ்வது, ஹஜ்ஜுக்கு தேவையானதை நீங்கள் தயாரித்து கொள்ளுங்கள். ஃபைன்ன ஹைர ஜாதி தக்வா, ஹஜ்ஜுக்காக சேர்த்து வைக்கக்கூடியதிலேயே மேலானது அது தக்குவாவாக இருக்கிறது. வத்தகூனி யா உலில் அல்பாப், அறிவாளிகளே என்னை பயப்படுங்கள் என்பதாக அல்லாஹ் தாலா இருக்கிறானே சொல்லி காட்டுகின்றான். இந்த ஆயத்தில் எஹ்ராமுடைய மசாயில், பயண நேரங்களிலே செலவழிப்பது, இது சம்பந்தமாக அல்லாஹ் தாலா பேசுகின்றான். அரேபியர்கள் இருக்கிறார்களே, அவங்க சொல்கிறாங்க, அதாவது அல் ஹஜ் அஷ்ஹுரு மாலூமாத் என்ற இந்த வாசகத்தினுடைய கருத்தை அவங்க சொல்லும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஹஜ்ஜு ஹஜ்ஜு தான், ஹஜ்ஜுடைய மாதங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஹஜ்ஜுடைய மாதங்கள் ரமதான் முடிஞ்சதுக்கு அப்புறமேல ஹஜ்ஜுடைய மாதங்கள் ஆரம்பமாயிருது. ஷவ்வால், துல்காதா, துல் ஹஜ்ஜு எல்லாம் ஹஜ்ஜுடைய மாதங்கள் தான். முன்னையெல்லாம் ரமலான்லேயே கிளம்பிடுவாங்க. அதுக்கப்புறம் இப்போ பயணம் கொஞ்சம் லேசாக இருக்கிறதுனால ரமதானுக்கு அப்புறம் சௌரியம் போல் யாருக்கு எப்போ முடியுமோ அப்போ கிளம்புறாங்க. இப்போ ஆனால் ஷவ்வாலில் இருந்து ஹஜ்ஜுடைய மாதம்தான். ஷவ்வால், துல்காதா, துல் ஹஜ்ஜு இது எல்லாம் ஹஜ்ஜுடைய மாதம். ஹஜ்ஜுடைய மாதங்களிலே எஹ்ராம் கட்டுறது மற்ற மாதங்களிலே எஹ்ராம் கட்டுறதை விட அது வந்து பரிபூர்ணமானது. ஹஜ்ஜுடைய காலங்களில் எஹ்ராம் கட்டுறது. மற்ற மாதங்களில் எஹ்ராம் கட்டலாமா அப்படின்னு சொன்னால் மற்ற மாதங்கள்லையும் ஹஜ்ஜுக்காக எஹ்ராம் கட்டலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இது வந்து சில இமாம்கள் சொல்கிறாங்க. இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லா அலைஹி, இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லா அலைஹி, இமாம் அஹ்மது ரஹ்மத்துல்லா அலைஹி, இஸ்ஹாக், இப்ராஹிம் நஹை, சவுதி, லைஸ் ரஹிமஹுமுல்லாஹு தஆலாஹு ரஹிமஹுமுல்லாஹு தஆலா அலைஹி அஜ்மஈன். இவங்க எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, வருஷம் முட்டியிலும் எந்த மாதத்தில் வேணும்னாலும் நீங்கள் ஹஜ்ஜுக்காக எஹ்ராம் கட்டுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. அவங்களுடைய ஆதாரம் என்ன அப்படின்னு சொன்னால், யசலூனக அனில் அஹில்லா என்ற அந்த ஆயத்து, அந்த ஆயத்து தான் அவர்களுக்கு உண்டான ஆதாரம்.
ரெண்டாவது ஆதாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹஜ்ஜு உம்ரா இந்த ரெண்டுக்குமே நுசுக் என்பதாக சொல்லப்படும். உம்ராவுடைய எஹ்ராம் இருக்கிறதே எந்த மாதத்தில் வேணாலும் கட்டலாம். அப்படிங்கிறப்ப ஹஜ்ஜுடைய எஹ்ராமும் எப்போ வேணாலும் கட்டலாம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. ஹனஃபி மதுஹபை பொறுத்த வரைக்கும் வருஷத்தில் எப்போ வேணாலும் நீங்கள் வந்து ஹஜ்ஜுக்காக எஹ்ராம் கட்டிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லா அலைஹி அவங்க சொல்கிறாங்க, ஹஜ்ஜுடைய எஹ்ராம் ஹஜ்ஜுடைய மாதத்தில் தான் கட்டணும், அப்போ தான் அது சரி அப்படிங்கிறாங்க. மற்ற மாதங்களிலே ஹஜ்ஜுக்காக வேண்டி எஹ்ராம் கட்டுனீங்க அப்படின்னு சொன்னால் அது சரியாகாது. ஆனால் உம்ராவுக்கு கட்டலாமா கட்டக்கூடாதா அப்படின்னு சொன்னால் இதில் வந்து இமாம் சாஹேப், அதாவது இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லா அலைஹி அவர்களுடைய ரெண்டு கருத்து இருக்குது. அதாவது எல்லாமே பெட்டர் பற்றி தான் சொல்கிறாங்க, எது பெட்டர் அப்படிங்கிறத பற்றி சொல்கிறாங்க. ஹஜ்ஜுடைய காலங்களில் வந்து உம்ராவுக்காக வேண்டி எஹ்ராம் கட்டி உம்ரா செய்கிறது அது ரொம்ப நல்லது. மற்ற மாதங்கள்லையும் எஹ்ராம் கட்டலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு தாலா அன்ஹுமா, ஹஜ்ரத் ஜாபிர் ரதியல்லாஹு அன்ஹு, ஹஜ்ரத் அத்தா முஜாஹித் ரஹமத்துல்லா அலைஹி போன்றவர்கள் இதைத்தான் சொல்கிறாங்க. ஹஜ்ஜுடைய எஹ்ராம் ஹஜ்ஜுடைய மாதங்களை தவிர வேறு மாதங்களில் கட்டக்கூடாது. அதுக்குண்டான அவங்களுடைய ஆதாரம் இப்போ ஓதப்பட்ட அந்த ஆயத்து, அல் ஹஜ்ஜு அஷ்ஹுரும் மாலூமாத், ஹஜ்ஜுடைய காலம் இருக்கின்றதே அது வந்து அறியப்பட்ட மாதங்களாக இருக்கின்றது அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா சொல்லி இருக்கிறார். அரேபியர்கள் இருக்கிறார்களே, அவங்களுடைய ஒரு ஜமாத், அவங்க இந்த ஆயத்தினுடைய வார்த்தையினுடைய கருத்து அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஹஜ்ஜுடைய டைம் இருக்கின்றதே அது அல்லாஹ் தாலா குறிப்பிட்டு அல்லாஹ் வச்சிருக்கிறான். அதுதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரமதான் முடிஞ்சிருச்சுன்னா ஹஜ்ஜுடைய காலம் ஆரம்பமாயிருச்சு. ரமதான் முடிஞ்சு அடுத்த மாதம் சவ்வால் மாதம், சவ்வால் துல்காதா துல்ஹஜ் ஹஜ்ஜுடைய காலங்கள் தான். அப்போது என்ன தெரியுது அப்படின்னு சொன்னால், இந்த மூணு மாதம் ஷவ்வால் துல்காதா துல்ஹஜ்ஜுக்கு முன்னால் ஒருத்தர் எஹ்ராம் கட்டிக்கிட்டார். இப்போ உதாரணமாக ரமதான்லேயே ஒருத்தர் எஹ்ராம் கட்டிக்கிட்டார், அல்லது ஷாபான்லேயே கட்டிக்கிட்டார் அப்படின்னு சொன்னால் ஹஜ்ஜுக்காக அது சரியாகுமா அப்படின்னா சரியாகாது. நான் பல வாட்டி நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேன், எஹ்ராமில் சில கட்டுப்பாடுகள் எல்லாம் இருக்குது. அந்த கட்டுப்பாடோட மனிதன் இருப்பது சிரமம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு எஹ்ராம் கட்டணுமா, அமல் செஞ்சோமா, அமல்ல இருந்து வெளியில் வந்துட்டோமா, எஹ்ராமை கழட்டிட்டோமா, அது பெட்டர், அது ரொம்ப நல்லது. இந்த பாருங்கள், இந்த ஆயத்திலேயே கூட அல்லாஹ் ரபுல் ஆலமீன் என்ன சொல்லியிருக்கான்னு பாருங்கள். ஃபமன் ஃபரத ஃபீஹின்னல் ஹஜ்ஜ, ஹஜ்ஜை நிய்யத்து செஞ்சு எஹ்ராம் யார் கட்டி ஹஜ்ஜை கடமையாக்கி கொண்டாரோ அவர் எஹ்ராம் கட்டினதுக்கப்புறம் அல்லாஹ் என்ன சொல்கிறான் பாருங்கள், ஃபலா ரஃபஸ, மனைவியோட உடலுறவு கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்கிறான். செக்ஸு வச்சுக்கக்கூடாது மனைவியோட. அதே மாதிரி வலா ஃபுசூக்க, கெட்ட வார்த்தை பேசக்கூடாது. ஆறாங்களிமா ஏழாங்களிமா எட்டாங்களிமாலாம் பேசுகிறாங்கல்ல ஆத்திரத்தில், அந்த மாதிரியெல்லாம் பேசக்கூடாது. வலா ஜிதால, யார்கிட்டையும் சண்டை போடக்கூடாது. ஹஜ்ஜில் அந்த மாதிரி நிறைய வாய்ப்புகள் இருக்கும் சண்டை போடுறதுக்கு, கெட்ட வார்த்தை பேசுகிறதுக்கெல்லாம், அதெல்லாம் செய்யக்கூடாது. இது அல்லாஹ்வினுடைய கட்டளை. அப்போது எஹ்ராம் கட்டிட்டா இந்த மாதிரி சில பேணுதல்களெல்லாம் இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக அமலை முடிச்சுட்டு எஹ்ராம்லேருந்து வெளியில் வந்துடுறது நல்லது. அதனால் இமாம் ஷாஃபி அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஹஜ்ஜுடைய காலங்களில் வந்து ஹஜ்ஜுக்காக எஹ்ராம் கட்டுங்க, மற்ற காலங்களில் நீங்கள் ஹஜ்ஜுக்காக எஹ்ராம் கட்டினீங்கன்னா அது சரியாகாது. எப்படியாக அப்படின்னு சொன்னால், இப்போ தொழுகையினுடைய நேரம் வர்றதுக்கு முன்னால் இப்போ ஒருத்தர் தொழுதுட்டார், அந்த தொழுகை சரியாகுமா? அவங்க அந்த மாதிரி சொல்கிறாங்க. இந்த இப்போ இன்னும் லொஹருடைய டைம் வரல, இப்பயே ஒருத்தர் லொஹர் தொழுதுகிட்டார் அப்படின்னு சொன்னால் லொஹர் தொழுகை ஆயிருமா? ஆகாது. லொஹர் நேரம் வந்தால் தான் லொஹர் தொழுகை கூடும். அந்த மாதிரி ஹஜ்ஜுடைய காலங்கள் வரும்போது தான் ஹஜ்ஜுக்காக எஹ்ராம் கட்டணும் அப்படின்னு சொல்லி இப்படி சொல்கிறாங்க. இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லா அலைஹி அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்களுக்கு முஸ்லீம் இப்னு ஹாலித் அவர்கள் சொன்னாங்க, அவங்களுக்கு இப்னு ஜுரேஜ் அவர்களிடத்திலிருந்து அவங்க கேட்டாங்க, அவங்க அம்ர் இப்னு அத்தா அவர்களிடத்துல இருந்து கேட்டாங்க, அவங்க சொன்னாங்க, அவங்கள்ட்ட வந்து இக்ரிமா அவர்கள் சொன்னாங்க. என்னான்னு சொன்னாங்க, ஹஜரத் அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு தஆலா அன்ஹுமா, இப்னு அப்பாஸ் அவர்கள் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒருத்தர் ஹஜ்ஜுடைய காலங்களை தவிர மற்ற காலங்களிலே எஹ்ராமை கட்டுவது ஹஜ்ஜுக்காக வேண்டி அது சரியானது இல்லை அப்படின்னு சொல்லி ரயீசுல் முஃபஸ்ஸிரீன், குர்ஆனுடைய விரிவுரையாளர்களின் தலைவர் ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவங்க இந்த மாதிரி அதுக்கு விளக்கம் சொல்கிறாங்க. அல்லாஹ் தாலா குர்ஆன்ல அல் ஹஜ்ஜு அஷ்ஹுரும் மஅலூமாத், ஹஜ்ஜுடைய காலங்கள் அறியப்பட்ட மாதங்களாக இருக்கின்றது அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலாவே சொல்லி இருக்கிறான். அதனால் அதுக்கு முன்னாலெல்லாம் எஹ்ராம் கட்டக்கூடாது. ஆனால் ஹனஃபி மதுஹபுடைய சட்டம் என்னங்கிறத நான் சொல்லிட்டேன். ஹனஃபி மதுஹபை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வருஷத்தில் எப்போ வேணாலும் எஹ்ராம் கட்டிக்கலாம், ஹஜ்ஜுக்காக வேண்டி எஹ்ராம் கட்டிக்கலாம். ஆனால் ஹனஃபி மதுஹபில் அது கட்டிக்கலான்னு சொன்னாலும் அதில் என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு தான் நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேனே. எஹ்ராம் கட்டிட்டா ஒழுங்காக இருக்கணும், அதெல்லாம் வந்து ரொம்ப சிரமம். அதனால் அந்த டைமில் நம்ம எஹ்ராம் கட்டிட்டு அந்த அமல் செஞ்சால் அது ரொம்ப நல்லது, அதுதான் ரொம்ப சிறந்தது. இப்போ இப்னு அப்பாஸ் அவர்களுடைய ரிவாயத்து சொன்னேன்னு, இந்த ரிவாயத்து நிறைய சனதுகளோடு வந்திருக்கிறது. ஒரு சனதில் சுன்னத்தும் இதுதான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சஹி இப்னு ஹுசைமாவிலேயும் இந்த ரிவாயத்து இருக்கிறது. உசூலுடைய கிதாபுகளில் ஒரு மசாயில் சொல்லப்படும். அதாவது சுன்னத்து என்ன அப்படின்னு சொன்னால், ஹஜ்ஜுடைய காலங்கள் வரும்போது ஹஜ்ஜுக்காக வேண்டி எஹ்ராம் கட்டணும். அதுக்கு முன்னால் நீங்கள் எஹ்ராம் கட் கட்டுறது ஹஜ்ஜுக்காக வேண்டி அது சரியானது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்படி உசூலுடைய கிதாபுகள்லையும் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போது கட்டளையின் அடிப்படையில் பார்த்தால் இந்த ரிவாயத் இருக்கிறதே இது வந்து மர்ஃபுவான ஹதீஸாக இருக்கிறது. இப்போ என்ன தெரியுது அப்படின்னா, சுருக்கமாக ஹஜ்ஜுடைய காலங்களில் நம்ம ஹஜ்ஜுக்காக வேண்டி எஹ்ராம் கட்டிக்கணும். ஹஜ்ஜுடைய காலங்கள் இருக்கிறதே நீங்கள் ஷவ்வாலில் இருந்து நீங்கள் கட்டணும் அப்படிங்கிறது கூட அவசியம் கிடையாது. ஹஜ்ஜுடைய துல்ஹஜ்ஜுடைய மாதத்தில் ஹஜ்ஜு எப்போ அமல்கள் ஆரம்பிக்குதோ அதுக்கு முன்னால் நீங்கள் ஹஜ்ஜுக்காக வேண்டி எஹ்ராம் கட்டுனா போதும். அதுக்கு முன்னால் எஹ்ராம் கட்டி என்ன செய்ய போகிறீங்க? ஒன்றும் பண்ண போகிறதில்ல. அப்புறம் எஹ்ராம் கட்டி என்ன பிரயோஜனம்? உம்ராவை செய்கிற நிய்யத்து இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் எஹ்ராம் கட்டி உம்ரா செய்யும். உம்ராவை முடிச்சிட்டிங்களா எஹ்ராமை கழட்டிட வேண்டியது. மறுபடி ஹஜ்ஜுடைய டைம் வரும்போது ஹஜ்ஜுக்காக வேண்டி எஹ்ராம் கட்டி அதுக்கப்புறம் ஹஜ்ஜுடைய அமல்கள் எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எஹ்ராமில் இருந்து வெளியில் வந்துடும். இதுதான் ஈஸியான அமல். இதைத்தான் அல்லாஹ் தாலா இதில் சொல்கிறான். இன்னும் சில விளக்கங்கள் இதில் சொல்ல வேண்டியது இருக்குது. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்ப்போம். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக.